அதாவது வந்து வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறைன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த டிபார்ட்மெண்ட் எதுக்குன்னா, வெளிநாட்டில் இப்போ இருக்கிற வே ரீசெண்டாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கும், இப்போ லீவுக்காக வீட்டுக்கு வந்திருப்பாங்க, இல்லை புதுசாக பாஸ்போர்ட் வீசா பாஸ்போர்ட் எடுத்து வச்சுருப்பாங்க, வீசாக்காக வெயிட் பண்ணியிருப்பாங்க. இவங்க மூணு பேருக்கும் வந்து கவர்மெண்ட்டில் நலவாரிய கார்டு போடுறோம். இந்த நலவாரிய அட்டை போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த ஃபேமிலிக்கு வந்து திருமண உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை, லோன் வசதி இருக்குது, ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தா ஹெல்த் இன்சூரன்ஸ் தனியாக இருக்குது. அது இல்லாமல் ஓய்வூதியமும் இருக்குது, பென்ஷனும் இப்போ நம்ம கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதற்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவையில்லாத வந்து ரிஜிஸ்டர் ஏஜென்ட் இல்லாமல் போலி ஏஜென்ட்டு இந்த மாதிரி நிறைய பேர் பணம் கட்டி ஏமாந்துருப்பாங்க.
இதுலேயே வாட்ஸ்அப் இருக்குங்களா?
அவங்களோட அவங்களோட டீட்டெயில்ஸ் இருந்தால் கூட அவங்களோட பணத்தையோ இல்லை அவங்க அவங்க எவ்வளோ பணம் இழந்திருக்காங்கன்ற விஷயத்தையும் நாங்கள் வந்து கவர்மெண்ட்டை ஃபைல் கேஸ் ஃபைல் பண்ணி அவங்களுக்கு பணமும் வாங்கி தருவோம்.